வணக்கம். ஸ்ரீ சுவாமிக்கு சாற்றக்கூடிய பூக்களை எக்காரணத்தை கொண்டும் முகர்ந்து பார்க்கக்கூடாது. அப்படி ஒருவேளை முகர்ந்து பார்த்தால் நீங்கள் உங்கள் தலையில் வைத்துக் கொள்ளலாம், சுவாமிக்கு சாற்றக்கூடாது. அதே போல நடந்து கொண்டே பல் தேய்த்தல் கூடாது, நின்று கொண்டு தண்ணீர் அருந்தக்கூடாது, உட்கார்ந்து கொண்டு டேபிளோ சேர்லேயோ உட்கார்ந்து கொண்டு சோஃபாவில் உட்கார்ந்துட்டு சாப்பிடக்கூடாது. நல்லா சுக ஆசனத்தில் சம்மணம் கால் போட்டு உட்கார்ந்து சாப்பிடணும். சாப்பிடும்போது வேற சிந்தனை இருக்கக்கூடாது, மனதை அலைபாய விடக்கூடாது. அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படி இப்படி கடன் அவன் வருவான் எதையுமே யோசிக்காம மனதார நல்லா மென்று சாப்பிடணும். நல்லா மென்று சாப்பிட்டா சுகர் வராது, ஆரோக்கியமாக இருக்கலாம். சுகர் காக்கா மாதிரி எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கும். எல்லா உறவு முறைகளையும் கூப்பிடுறது சுகர் மட்டும்தான். அதே போல் சில பேர் சோஃபாலேயோ சேர்லேயோ எங்காவது உட்காந்துட்டு இருக்கும்போது பாருங்கள், கால் ஆட்டிகிட்டே இருப்பாங்க. ஒரு கால் ஆட்டுவாங்க, இல்லை ரெண்டு காலையும் சேர்ந்து ஆட்டுவாங்க, சும்மா இல்லை ஆட்டிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அவங்க தியானம் பண்ணணும், யோகா பண்ணணும், மனசை ஒரு நிலைப்படுத்தணும். உங்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு மந்திரத்தை நித்தமும் சொல்லிட்டு வந்தால் அந்த பழக்கமானது மாறும். சில முத்திரைகள் இருக்குது. சில முத்திரைகள் வைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த காலாட்டக்கூடிய பழக்கமானது நின்றுவிடும். இது ஒரு மன அழுத்தம் தான், மன வியாதின்னு கூட சொல்லலாம். எனக்கு அந்த காலாட்டினா கொஞ்சம் மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்குது, ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மனவியாதி தான் அது சம்மந்தப்பட்ட. நீங்கள் அதுக்கு சம்மந்தப்பட்ட யோகா இருக்குது, நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அந்த யோகா பண்ணினீங்க அப்படின்னா உங்களால் நிச்சயமாக அது கொஞ்சம் மாறுவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே போல் ரெண்டு கையில் தலையை சொரியக்கூடாது, இடி கன்னத்தில் இப்படி கை வச்சு உட்காரக்கூடாது. சில பேர் ரெண்டு கன்னத்துலேயுமே கை வச்சு உட்காருவாங்க, அது முற்றிலும் தவறு. எப்போதுமே தன்னிடம் உள்ள பழக்கத்தை நல்ல பழக்கமாக மாற்ற முயற்சி செஞ்சால் நாம் சொல்கிறத மற்றவர்கள் கேட்பாங்க. இல்லைன்னா மற்றவர்கள் சொல்வதை நாம் கேட்கக்கூடிய சூழ்நிலை அந்த இடத்துல உருவாயிடும் இல்லைங்களா? அதே போல் செவ்வாய் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு தாயாருக்கு ரொம்ப பிரியமான ஒரு தினம். நீங்கள் ஸ்ரீரங்கம் போனீங்கன்னா ஸ்ரீரங்கநாதர் எம்பெருமானை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு அவரை, ஐயோ அவர்கிட்ட நான் இதெல்லாம் நினச்சிட்டு போனேன், இதெல்லாம் அவர்கிட்ட சொல்லணும்னு நினச்சிட்டேன், என்னால் எதுவுமே சொல்ல முடியலையே, அவ்வளோ எங்க அவ்வளோ கூட்ட நெரிச்சல்ல நான் அவரை போய் எங்க பார்த்ததில்ல, எங்க சொல்ல முடியும் அப்படின்னு மனசுக்குள்ள ஆதங்கம் இல்லாமல் ஒருவராவது அந்த சேத்திரத்திலிருந்து வெளியில வர முடியுமா? எல்லாருமே அப்படிதான் வருவாங்க. பக்கத்துலயே அம்மா இருக்காங்க, ரங்கநாயகி தாயார் இருக்காங்க. அப்பாட்ட என்னென்னலாம் சொல்லணும்னு நினைச்சீங்களோ, ஸ்ரீரங்கநாதர்கிட்ட என்னென்னலாம் சொல்லணும்னு நினைச்சீங்களோ, அது எல்லாம் போய் ஸ்ரீரங்கநாயகி தாயார்கிட்ட சொல்லுங்க. எம்பிராட்டியார் அங்க எல்லாம் பாஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் என்ன, நீங்க நினைச்சது எல்லாம் நடக்கும். தைரியமா இருக்கலாம். இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நெய்யை உருக்கக்கூடாது. நெய் உருக்குவது என்பது ஆகாத ஒரு விஷயம். பணம் தங்காது. பணம் தங்கணும் அப்படின்னா வாங்கிட்டு வரக்கூடிய, இப்போ மளிகை சாமானை வாங்குறீங்க, உப்பு தீர்வதுக்கு முன்னாடியே உப்பு வாங்குங்க, மஞ்சள் தீர்றதுக்கு முன்னாடியே மஞ்சள் வாங்குங்க, துவரப்பருப்பு தீர்றதுக்கு முன்னாடியே வாங்குங்க. இதெல்லாம் வாங்கி மளிகை சாமானை வைக்கக்கூடிய அந்த அறையில பத்திரமா வைங்க. சிந்தாம இருக்கணும், செதறாம இருக்கணும். உப்பு எடுக்கும்போது கீழே கொட்டக்கூடாது. அரிசி எடுக்கும்போது கீழே குனிந்து தான் அரிசிக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த அரிசிக்குரிய மரியாதையை கொடுத்துட்டு நம்ம தானியம் எடுக்கணும். அரிசி எடுத்து குக்கர்ல போட்டு நம்ம சமைக்கணும். சந்திர பகவானுடைய அனுகிரகம் யாருக்கெல்லாம் வேணும், சந்திர பகவான் யாருடைய ஜாதகத்துல யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்காரோ அவங்கள பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு தேஜஸா இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் அவங்கள பார்க்கலாமே அப்படின்னு தோணும். அவங்க பார்க்கக்கூடிய அந்த பார்வையுடைய தீக்ஷண்யமானது அவ்வளோ அற்புதமா இருக்கும். சந்திர பகவானுடைய அருளை பெற்றவர்கள் அம்சமா இருப்பாங்க. பார்ப்பதற்கு ரொம்ப லட்சணமா இருப்பாங்க, பேசுவதற்கு ரொம்ப இனிமையா இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப அமைதியான சுபாவமுடையவர்களாக இருப்பாங்க. அதனால சந்திரகாந்த கல் போல இருப்பாங்க. ரொம்ப மென்மையா பேசுவதற்கு அன்பாக இனிமையாக பழகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. கண்டிப்பா வளர்பிறை சந்திர தரிசனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சக்தி வழிபாடு பண்ணக்கூடியவர்கள், அம்பாள் வழிபாடு பண்ணக்கூடியவர்கள் ஸ்ரீரங்கநாயகி தாயாரிடம் வேண்டுவது நிச்சயமாக உங்களுக்கு வேண்டியபடி அருளக்கூடிய அந்த தெய்வீகம் அந்த அம்மாட்ட தான் இருக்கு. நீங்க எப்ப வேணாலும் போய் அந்த அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். குறிப்பா ஏகாதசி, பூர நட்சத்திரம், இந்த நேரத்தில் போயிட்டு வாங்க. யாருடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளில், இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு புரட்டாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், உத்ராடம், சித்திரை நட்சத்திரம், இந்த மாதிரி அவரவருடைய ஜனன ஜாதகத்தில் எந்த நட்சத்திரம் உங்களுக்கு இருக்கின்றதோ அந்த நட்சத்திர நாளில் ஸ்ரீரங்கநாதரையும் ஸ்ரீரங்கநாயகி தாயாரையும் மூன்று பேர் இருப்பாங்க கருவறையில், அவங்கள தரிசனம் பண்ணிட்டு ஸ்ரீரங்கநாயகி தாயாரை தரிசனம் பண்ணிட்டு கோசாலையில் பார்த்துட்டு எம்பெருமானுடைய திருவடி தரிசனம் பெற்றுவாங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும். சாய்ராம்.